ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, 9ஆம் திருமொழி 6ஆம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணன் கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விளையாடட்டும்னு சொல்லி அழகான மயில் இறகாலே செய்யப்பட்ட ஒரு குடை, அதற்கு கீழே அழகான ஒரு சோலை, அந்த சோலையில கிருஷ்ணனை விளையாட விட்டுட்டு வீட்டு வேலையை பாக்கிறதுக்காக போயிட்டா. அப்ப அவள் செல்லும் போதே ஒரு தடவை கிருஷ்ணன் ஆலிங்கனம் பண்ணிண்டான். பின்னாடியால வந்து புறம் புல்குதல் என்பதை செய்தான். அது வாமனாவதாரம் என்று அனுபவிச்சுட்டு யசோதை உள்ள போயிடுறா. இப்ப கிருஷ்ணன் பார்த்தான், வாமன அவதாரம், குள்ளமா இருக்கிற வடிவம், அதுல அணைச்சுட்டாச்சு. திரிவிக்ரமன்னு பெருசா தாவி உலகளந்த வடிவம், அந்த மாதிரி அம்மாவுக்கு ஒரு லீலை காமிச்சா நல்லா இருக்குமே, வாமனன்னு ஞாபகப்படுத்திட்டா அப்ப நாம திரிவிக்ரமன்கிறத பண்ணித்தானே ஆகணும். அதாவது சில உபன்யாசகருக்கு ஒரு வியாதி உண்டும்பா, அவளுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் எங்கேயாவது வந்துருத்துன்னா இது தொடர்பாக அவருக்கு என்னென்ன தெரியுமோ எல்லாத்தையும் சொல்லாம ஆடியன்ஸை விட மாட்டார். ஏன்னா இது தொடர்பாக எனக்கு அந்த மேட்டர் தெரியும், அதை நான் இங்கு சொல்லித்தான் தீருவேன் பார். அது போல கிருஷ்ணன் பார்த்தான், வாமனன்னு சொல்லி நீ என்ன அனுபவிச்சுட்டேன்னா எனக்கு திரிவிக்ரமன்னு இன்னொரு வடிவம் இருக்கு, அதை உனக்கு காட்டாம விடமாட்டேன்னு கண்ணபிரான் முடிவெடுத்துடுறான். எப்படி காட்டலாம்னு யோசிச்சான். பாருங்கள், பெரியாழ்வார் யசோதை வீட்டுக்குள்ள போய் அப்பதான் சமையல் அறையில சமைப்பதற்கான காய்கறி திருத்துவது உள்ளிட்ட காரியமெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. திடீர்னு பார்த்தா கிருஷ்ணன் வந்து அவளை அணைச்சுட்டு இருக்கானோ. அதுவும் எப்படி வந்து அணைச்சுட்டான்னா, கையில கொடை, என்ன கொடை, மயிலிறகால ஒரு குடை, அதை வேய்ந்து வைத்தாளே அந்த கொடை கையில இருக்கு. ஒரு திருவடி யசோதை பக்கத்துல இருக்கு, கைகளால பின்னாடியில இருந்து அணைச்சுட்டு இருக்கான். இன்னொரு திருவடி எங்க இருக்குன்னா, அது கொல்லையில அந்த சோலை இருந்தது பாருங்க, சோலையில ஒரு திருவடி, இன்னொரு திருவடி யசோதை பக்கத்துல அணைச்சுட்டு இருக்கான். என்னடா இதுன்னா, இப்படித்தான் நான் உலகத்தை அளந்தேன்னா. ஏன்னா ஒரு குடை ஏந்தி கொண்டு வாமனமூர்த்தி என்றாலும் ஒரு குடையோடு தானே வந்தார். குடையோடு வந்தவர் ஓரடியால் மண்ணுலகத்தை அளந்தார், மற்றோரடியால் விண்ணுலகத்தை அளந்தார். இப்போது நீ வேய்ந்து வைத்த குடையையே கையில் எடுத்துக்கொண்டேன், எடுத்துக்கொண்டு திரிவிக்கிரமனானேன். என்ன பண்ணேன்னா, ஓரடியால் சோலையை அளந்தேன், மற்றோரடியால் வீட்டை அளந்தேன், உன்னை வந்து அணைத்துக் கொண்டேன் நானா. பெரியாழ்வார் யசோதை அனுபவித்து, எப்பா எனக்காக ஒரு முறை உலகளந்த லீலையை செஞ்சு காட்டணுங்கிறதுக்காக, அத்தோடு புறம் புல்கி என்னை அணைக்க வேண்டும்ங்கிறதுக்காக இப்படிப்பட்ட அனுகிரகம் செய்தாயா என்று உருகி பாடுவதுதான் 6வது பாசுரம். போன பாட்டுல வாமனன், இந்த பாட்டுல பாருங்க பாரளந்த திருவிக்கிரமன், உலகத்தை எல்லாம் அளப்பது போல அங்கொரு கால் இங்கொரு கால் வைத்து குடையோடு வந்து என்னை அணைத்துக் கொண்டான். பாசுரம். சத்திரம் ஏந்தி தனி ஒரு மாணியாய் உத்தர வேதியில் நின்ற ஒருவனை கத்திரவர் காண காணி முற்றும் கொண்ட பத்திராகாரன் புறம் புல்குவான் பாரளந்தான் என் புறம் புல்குவான். சத்திரம் ஏந்தி தனி ஒரு மாணியாய் உத்தர வேதியில் நின்ற ஒருவனை கத்திரவர் காண காணி முற்றும் கொண்ட பத்திராகாரன் புறம் புல்குவான் பாரளந்தான் என் புறம் புல்குவான். பாருங்கள் பாசுரத்தை. சத்திரம் ஏந்தி, சத்திரம்னா குடைன்னு அர்த்தம். சத்திரம் ஏந்தி கையிலே குடை ஏந்தி கொண்டு, அன்னைக்கு என்ன பண்ணா, இதை அப்படியே ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கணும். சத்திரம் ஏந்தி வாமனமூர்த்தியாக வரும்போது தியௌச்சத்திரம் ஜெகதப்பதேகே என்று பாகவத புராணத்துல ஸ்லோகம். வாமனமூர்த்திக்கு உபநயனம், பூணல் கல்யாணம் நடக்கிறது. அப்ப ஸ்வர்கலோக தேவத்தை வாமனமூர்த்திக்கு ஒரு குடை கொண்டு வந்து சமர்ப்பிக்க, அந்த குடையை அப்படி வச்சுட்டு தான் வாமனனானவர் மகாபலியின் யாகசாலைக்கு போறார். இன்னைக்கும் தசாவதாரத்துல வாமனமூர்த்தியை கண்டுபிடிக்கணும்னா குள்ளமா இருப்பாருங்கிறது முதல் அடையாளம்னா, கொடை வச்சுட்டு இருப்பாருங்கிறது தான் ரெண்டாவது அடையாளம். சத்திரம் ஏந்தி பெருமாள் பார்த்தாராம், அதே அவதாரத்தை ரிப்பீட் மோட்ல காட்டணும். சத்திரம் ஏந்தி இங்க ஒரு குடையை ஏந்தணும். எந்த குடை? அதுதான் பெரியாழ்வார் யசோதை அழகாக மயிலரகால பின்னி வச்சிருக்காளே, அந்த கொடையை அப்படியே கையில தூக்கினானா. சத்திரம் ஏந்தி இப்ப கிருஷ்ணனும் கையில கொடை வச்சுட்டான். அடுத்து என்ன பண்ணான்? தனி ஒரு மாணியாய். தனி என்றால் தன் காரியத்தை தானே சாதிச்சுப்பான், இன்னொருத்தர் உதவியை எதிர்பார்க்க மாட்டான்னு அர்த்தம். ஒரு அப்படின்னா ஒப்பற்றன்னு அர்த்தம், இவனை போல இன்னொருத்தனை பார்க்க முடியாது. தனி, சகாயத்துக்கு யாரும் இல்லாமல் தனியாவே, என்ன பன்னிங்க கூட்டமா வரும், சிங்கம் சிங்கிளா வருங்கிற பாருங்க, அது போல அவன் சிங்கம் தனியாவே காரியத்தை செஞ்சுடுவான். ஒரு ஒப்பற்ற ஒருவன். மாணி என்றால் பிரம்மச்சாரின்னு அர்த்தம். ஒரு பிரம்மச்சாரியாக, மாணவன்னு சொல்றோம் இல்லையா, மாணியாய் ஒரு பிரம்மச்சாரி மாணவனாக மகாபலியின் யாகசாலைக்கு வந்தான். தனி, தன் காரியத்தை தானே செஞ்சுப்பான். ஒரு ஒப்பற்ற மாணியாய் பிரம்மச்சாரி வடிவம். இங்க அப்படியே ரிப்பீட் மோட். தனி கிருஷ்ணன் கொல்லையிலேருந்து வீட்டுக்குள்ள வரணும்னா யார் உதவியும் தேவையில்லை, ஒரே ஸ்டெப் எடுத்து வச்சான். வீட்டையே அளந்து யசோதை எந்த சமையலறையில் இருக்காளோ அந்த சமையலறையை நோக்கி வந்து விட்டான். தனி ஒரு, இவனை போல ஒரு குழந்தைய பார்க்க முடியுமா? ஒப்பற்ற ஒருவனாச்சே. மாணியாய் கிருஷ்ணனை இப்ப பிரம்மச்சாரி குட்டி கண்ணனாகத்தானே இருக்கிறான், 2 வயசு தானே ஆறுது. தனி ஒரு மாணியாய். எவ்வளவு அழகா அந்த வார்த்தைகள் அமைச்சிருக்கார் பாருங்க பெரியாழ்வார். உலகளந்த பெருமாளுக்கும் பொருந்தும், கிருஷ்ணனுக்கும் பொருந்தும். சத்திரம் ஏந்தி குடை, தனியொரு மாணியாய், ஒப்பற்ற தனித்து செயல்படக்கூடிய ஒரு பிரம்மச்சாரி குழந்தையாக. அங்க எங்க போனா? உத்தரவேதியில் நின்ற ஒருவனை. மகாபலி யாகம் பண்ணிட்டு இருந்தான். அந்த யாகசாலை உத்தரவேதி, அந்த யஜ்ஞவாட்டமாகிய யாகசாலைக்கு உத்தரவேதியில் நின்ற, அங்கே நின்று கொண்டிருக்கிறான் மகாபலி. ஒருவனை, அந்த ஒருவன்கிறது யாருன்னா மகாபலியான். மகாபலியை ஏன் ஒருவன்னு சொல்லணும்னா, இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்கோ, ஒருவன்னா ஒப்பற்ற ஒருவன் அர்த்தம்.
ஆம், மகாபலியும் கூட ஒப்பற்ற ஒருவன் தான். எந்த விஷயத்துலன்னா தானம் பண்றதுல. அவன் தீயவனா இருந்தாலும் அவன்கிட்ட உள்ள நல்ல குணத்தை பாராட்டணும். நிறைய தானம் பண்ணியிருக்கான், அதனால அத்விதீயமான ஔதாரிய குணத்தை உடையனாய். அவன் தானம் பண்றதுல ஒப்பற்றவன், அதை நாம ஒத்துக்கணும். அதனால பெரியாழ்வார் பாடுகிறார், உத்தர வேதியில் யாகம் பண்ணக்கூடிய அந்த இடத்திலே நின்ற ஒருவனை, ஒப்பற்ற ஒருவனாக ஏன் நிக்கிறான்? யார் தானம் கேட்டு வந்தாலும் அவர் என்ன தானம் கேட்டாலும் கொடுக்கிறேன்னு நின்ற, தானம் செய்ய தயாராக நின்ற ஒருவனை, ஒப்பற்ற ஒருவனா நிக்கிறான். அப்போ மகாபலியை தேடி வாமனன் வந்தார். இங்க கிருஷ்ணன் யாரை தேடி வந்தார்னா, உத்தரவேதியில் யாகசாலையில நெருப்பு எரியிற மாதிரி சமையலறை, அதுவே ஒரு யாகசாலை தானே, அந்த அடுப்பிலே தீ எரிந்து கொண்டிருக்கிறது. பெரியாழ்வாரை யசோதை இப்ப எங்க இருக்கான்னு சொன்னேன், அடுப்பங்கரையில தானே இருக்கா. உத்தரவேதியில் அங்கே அக்னி எரிந்து கொண்டிருக்க நின்ற ஒருவனை, அவளும் ஒருத்தி, அதாவது பெரியாழ்வார் யசோதைக்கு அப்படியே பெண் தன்மைக்கு மாத்திக்கோங்க, ஃபெமினைன் ஜெண்டருக்கு என்ன ஒருத்தி. ஆம், யசோதை ஒப்பற்ற ஒருத்தி. யசோதைய போல இன்னொருத்தி உண்டா? கிருஷ்ணலீலைகளை காணும் பாக்கியம் என்ன தவம் செய்தனை யசோதா, அவளுக்கு தானே கிடைச்சது. உத்தரவேதியில் நின்ற ஒருவனை யாகத்தீக்கருகிலே நின்று கொண்டிருந்த மகாபலியை நாடி போனது போல சமையலறை தீக்கருகில் நின்ற பெரியாழ்வார் யசோதை என்ற ஒப்பற்ற ஒருத்தி, அவளை நாடி இவன் ஓடி வந்தான். வந்து என்ன பண்ணா, கத்திரவர் காண காணி முற்றும் கொண்ட. கத்திரவர்னா க்ஷத்ரியர், மன்னர்கள்னு அர்த்தம். கத்திரவர் காண, கத்திரவராகிய மன்னர்கள் க்ஷத்ரியர்கள் காணும்படி உலகத்தெல்லாம் அளந்தானாம். இதுக்கு மகாபலிட்ட போய் உலகத்தை அளந்தான் சரி, இந்த கத்திரவர் காண மன்னர்கள் காணங்கிறது எதுக்குன்னா, அங்க மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்கோ, ராஜாக்கள் எல்லாரும் காண தனக்கு சொம்மான பூமியை அவன் தன்னதாக கொண்டிருக்கையாலே. அதாவது இந்த ராஜாக்களுக்கெல்லாம் ஒரு சின்ன அபிமானமா, அந்த ஊரா அது என்னோடது, இது இவரோடது, அது அவரோடது, இப்படி ஒவ்வொரு ராஜாவும் இந்த நாடு என்னது இந்த நாடு என்னதுன்னு பேசிட்டு இருந்தாலாம். இவன் என்ன பண்ணானா, கத்திரவர் காண, அந்த மன்னர்கள் எல்லாம் காணும்படி எந்த நாடும் யாரும் இல்ல, மொத்த பிரபஞ்சமும் என்னதுன்னு சொல்லி இவன் அளந்துட்டு போயிட்டானா. அதான் கத்திரவர் காண. இவன் அத்தனை பேரும் வேடிக்கை பார்க்கும்படி ஒத்தத்தனுக்கும் அவ்வளவு அபிமானம், என்னுடைய நாடு தெரியுமா, இந்த மண்ணு எனக்கு சொந்தம் தெரியுமா, மண்ணாசை பொன்னாசையில நின்னுட்டு இருந்தான். அத்தனை பேரும் காணும்படியே ஒண்ணுதும் இல்லை அவனதும் இல்லை. ஒருத்தர் சொல்லுவார், உன் சொத்தும் இல்லை என் சொத்தும் இல்லை, எவனோ ஒருத்தன் சொத்துக்காக நீ நானும் ஏன்டா சண்டை போடணும்னு. அந்த மாதிரி போய் இது யாருதுமே இல்லடா, எல்லாம் என்னோடது என்று காட்டும்படியாக கத்திரவர் காண காணி முற்றும் கொண்ட. காணினா பூமின்னு அர்த்தம். பாரதியார் பாடினார் இல்லையா, காணி நிலம் வேண்டும் பராசக்தின்னு. காணினா நிலம், பூமின்னு அர்த்தம். காணி முற்றும் கொண்ட பூமியை மொத்தமாக எடுத்துட்டானா, எல்லாரும் வேடிக்கை பார்க்கும்படி. இந்த மாதிரி ஒண்ணுது இவனதெல்லாம் கிடையாது, காணி முற்றும் கொண்ட மொத்தமாக எடுத்துக்கொண்டான். அப்போ உத்தரவேதியில் நின்ற ஒருவனை, அங்கே நின்று கொண்டிருந்த மகாபலியிடம் இருந்து ஒருவனை அவங்கிட்டேந்து கத்திரவர்க்கான காணி முற்றும் கொண்ட அந்த மகாபலிட்டேந்து மொத்த உலகங்களையும் இவன் கொண்டான். அதையே இங்க சொல்றான்னா, இங்கேயும் கத்திரவர் காண என்னும்படியாக வேடிக்கை பார்க்கும்படி. இங்க யார் பார்க்கிறா? ஆயர்பாடியின் தலைவர்கள்லாம் ஆஹா நம்ம கிருஷ்ணன் விளையாடுறானா அப்படின்னு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கும் போது காணி முற்றும் கொண்ட, இந்த வீட்டுல எவ்வளவு நிலம் இருக்கோ இந்த மொத்த வீடும் என்னதுங்கிறத அளந்து காமிச்சிட்டானோ. ஏன்னா ஒரு திருவடி எங்க இருக்கு? கொல்லையில உள்ள சோலையில இருக்கு. இன்னொரு திருவடி எங்க இருக்கு? சமையல் அறையில இருக்கு. பாத்துக்கோ, மொத்தமா எனக்கு தான் சொந்தம் என்று இங்கும் காணி முற்றும் கொண்ட பத்திராக்காரன். சான்ஸ்கிரிட்ல பத்ரம்னா மங்களம்னு அர்த்தம், ஆகாரம்னா வடிவம்னு அர்த்தம், பத்ராகாரகானா மங்கள வடிவம் கொண்டவன் அர்த்தம். அதை அப்படியே தமிழாக்கம் பண்ணி பெரியாழ்வார் பாடுகிறார். பத்திராக்காரன், பத்திர பத்ரம் மங்களம், ஆகாரன் ஆகாரமாகிய வடிவம் கொண்டவன், பத்திராக்காரன் பத்திரமான வடிவம் கொண்டவன், மங்களகரமான வடிவம் கொண்டவன். நாமளும் சொல்றோம் இல்லையா, பத்திரமா போயிட்டு வாங்குறோம், அதாவது மங்களம் உண்டாகட்டும், அதுக்காகத்தான் பத்திரம் பத்திரம் பாத்துக்கோ, பத்திரம்னா மங்களம்னு அர்த்தம். பத்திராக்காரன் மங்களகரமான வடிவம் கொண்டவன் புறம் புல்குவான். இப்ப வந்து பின்னாடியில இருந்து என்ன அணைச்சிருந்தானே இவன், இப்போது என்னை அணைத்து கொண்ட அனுபவத்தை ஒரு முறை திரும்பி பாக்குறேன். திரும்பி பார்த்து யாரான்னு பார்த்தா இவன் வெறும் கிருஷ்ணன் கிடையாது, பார் அளந்தான் என் புறம் புல்குவான். பார் மொத்த பூமியையும் அளந்தான், பார் அளந்தான் உலகளந்த பெருமாள் என் புறம் புல்குவான், என் முதுகிலே வந்து அணைத்து கொண்டு விட்டான். ஏன்னா எல்லாம் பொருந்தி போறதே. அங்கே அவன் குடை ஏந்தி கொண்டு வந்தது போல இவன் மயிலிறகு குடையை ஏந்தி வந்தான். அவன் தனி ஒருவனாக வந்தது போல, மாணியாய் வந்தது போல இவனும் தனி ஒருவனாக வந்து அணைத்தான். உத்தரவேதியிலே மகாபலியை போய் சந்தித்தது போல இங்கே சமையல் அறையிலே என்னை சந்தித்தான். சந்தித்து கத்திரவர்களாகிய மன்னர்கள்லாம் காணும்படி மொத்த உலகத்தையும் கொண்டவன் இங்கே மொத்த வீட்டையுமே அளந்து காமிச்சிட்டான். மங்களகரமான வடிவம் கொண்டவன் என்னை அணைத்துக் கொண்டான், உலகத்தையே அளந்தவன் அணைத்துக் கொண்டான். சத்திரம் ஏந்தி தனியொரு மாணியாய் உத்தர வேதியில் நின்ற ஒருவனை கத்திரவர்கான காணிமுற்றும் கொண்ட பத்திராகாரன் புறம் புல்குவான், பாரளந்தான் என் புறம் புல்குவான். கையில் குடை ஏந்தி ஒப்பற்ற தன் காரியத்தை தானே செய்து கொள்ளக்கூடிய ஒரு பிரம்மச்சாரி வேஷத்துல உத்தரவேதியில நின்ற மகாபலியிடம் போய் எல்லா மன்னர்களும் காணும்படி மொத்த உலகத்தையும் யாசித்து பெற்றவன் மங்களகரமான வடிவம் கொண்டவன் உலகளந்த பெருமாள் என்னை பின்னால் வந்து அணைத்துக் கொள்கிறான் என்பது பாசுரத்தின் கருத்து. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Carrying an umbrella in his hand, going as a special and unique brahmachari to the Yagashala of Mahabali, who is known for his charities, with all kings standing as mere witnesses, the Lord that measured all the universe with his auspicious form is hugging me from behind. The Lord who measured the worlds is hugging me from behind. புறம் புல்குவான் என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இதாச்சா கிருஷ்ணன் பார்த்தான், 6 வித்தியாசமான அனுபவம் கொடுத்தாச்சு. 7வது அனுபவம் இது எல்லாத்த விட புதுசா இருக்கணும், கொஞ்சம் ரசிக்கும்படியாவும் இருக்கணும். என்ன பண்ணலாம்னு யோசித்தான். என்ன செய்தான்? அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
சத்திரமேதி தனியொரு மாணியாய் உத்தரவேதியில் நின்ற ஒருவனை சத்திரமேந்தி தனியொரு மாணியாய் உத்தரவேதியில் நின்ற ஒருவனை கத்திரியர் காண காணி முற்றும் கொண்ட பத்திராகாரன் புறம் புல்குவான் பாரளந்தானென் புறம் புல்குவான். கத்திரியர் காண காணி முற்றும் கொண்ட பத்திராகாரன் புறம் புல்குவான் பாரளந்தான் என் புறம் புல்குவான்.